கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த காலை பொழுதில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளை தேவன் தாமே நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம். அதில் ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பதினோராவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளில் உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலக்கி கடந்து போ. பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது. யாரையாயினும் விழப்பண்ணாதிருந்தால் இந்த தூக்கம் கலைந்து போ. ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ கார் இருளை போல் இருக்கும். தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும் ஆகும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனின்று ஜீவ ஊற்று புறப்படும். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. உன் கால் நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. சாலமோனுடைய இந்த நீதிமொழிகள் வந்து அநேக காரியங்களை பேசுவதை பார்த்துருக்கலாம். அவர் அடிக்கடி ஞானத்தை பற்றி பேசுகிறார். ஞானம் இன்னொன்று மூடத்தனம், ரெண்டையும் அப்படியே பார்த்துட்டே வர்றார். நீதிமான் துன்மார்க்கன், இருள் காரிருள், அதே மாதிரி வெளிச்சம், அறிவும் புத்தியும், இப்படி பல காரியங்களை அவர் பேசிட்டே வரதை பார்க்கலாம். இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். பதினெட்டாவது வசனத்தில் நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் அப்படின்னு எழுதுகிறார். நீதிமான்களுடைய பாதை.
அந்த நீதிமானுடைய பாதை அப்படின்னு சொல்கிறார்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் அந்த நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகிறவர்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள், பாவத்தில் இருந்து விலக்கி காக்கப்பட்டவர்கள், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய மந்தைக்குள்ளே வாழுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிறவர்கள். நல்ல மேய்ப்பனாகிய இயேசு அவர்களுக்கு முன் செல்லுகிறார், இவர்கள் அவர்களை பின்பற்றி போகிறார்கள். அதனால் அந்த நீதியின் சூரியன் முன்னால் போகிறதுனால அவரோட பாதம் முழுவதும் வெளிச்சமாக இருக்குது. அவங்க கால் என்ன செய்யாது, இடறவே இடராது அப்படின்னு சொல்கிறார். அவங்க கால் என்ன செய்யாது, இடராது. போக போக அது எப்படி இருக்குமானா பிரகாசமாகிக்கிட்டே வருமா. அவரை பின்பற்றி போக போக அந்த பாதை பிரகாசமாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் இந்த கிருபை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையானது பிரகாசமாக இருக்கும், நம்முடைய பாதை வெளிச்சமாக இருக்கும். நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவார். அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர் வந்து நம்ம ரொம்ப தெளிவாக நடத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். பதினோராவது பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளில் உன்னை நடத்தினேன். நீ அவைகள் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடரமாட்டா என்று எழுதுகிறார். அதனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்திருக்கிறார். ஏசாயா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அதனால் அப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த விசுவாசத்தில் அவரை பின்பற்றி கடந்து செல்வோம். நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்ளுவோம். நம்முடைய சரீரமானது முழுவதுமாக அவரால் ஆளுகை செய்யப்பட்டதாக இருக்கட்டும். நம்மை அவரே நடத்தி செல்லட்டும். அவரோட பாதையில் அப்படியே பின்னால் போய்கொண்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கை பிரகாசமான வெளிச்சமுடையதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. ஆமேன், ஆமேன்.